அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்மால் முடிந்த உதவி செய் அப்படின்னு சொன்னீங்க. எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா எனக்கும் அது உபயோகப்படும், நானும் புரிஞ்சு செய்யலாம், பொதுமக்களுக்கும் உபயோகப்படும், அவங்களும் புரிஞ்சு செய்வாங்க. ஒரு நல்ல விளக்கத்தை கொடுங்க.
அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க, ரொம்ப அற்புதமான கேள்வி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நம்மால் முடிந்த உதவி செய், இதுதான் உண்மையான வார்த்தை. அதாவது இந்த உலகத்துல யார் யார் நம்மால்னா யார் யாருக்கு உண்டான தகுதியோ அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி நாம் உதவிகளை நாம் செய்யணும். அப்போ எப்படின்னா அது தகுதி நம்மளால் முடிஞ்சோம்னா, இப்போ நம்மளால் வந்து ஒருத்தருக்கு தான் சாப்பாடு போட முடியும் அப்படின்னா ஒருத்தருக்கு சாப்பாடு போடலாம், அது நியாயம். அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு இல்லாமல் நம்ம சாப்பாடு போட்டோம்னா நாம் பட்னியாக தான் ஆகணும். அப்போ ஒருத்தருக்கு நீ செய்தாலும் நம்மளால் முடிஞ்சது அதை அன்பா செய், ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி எந்த விஷயத்திலும் சாப்பாடு போடுறது மட்டும் இல்லை, ஒருத்தர் உதவி கேட்குறாரு, சரி நம்மளால முடிஞ்சாந்தாப்பா அப்படின்னு கொடுக்கலாம். அதை விட்டு நீ போயிட்டு அவர் ஐயா நம்மளை தேடி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி நீ அவன்கிட்ட கொடுத்துட்டீன்னா அவன் வாங்கி கரெக்டாக கொடுத்தா பரவாயில்ல, அவனை வாங்கிக்கின்னு இழுக்கடிச்சு ஏமாத்திட்டான்னா அந்த கடனையும் நீ திருப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அப்போ உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய துன்பத்துக்கு ஆளாயிடுவ. அதனால நாம் என்ன பண்ணோம், அவரவர் தகுதிக்கு ஏற்ற போல், தகுதி என்னென்னு தெரியும் இல்லைங்களா, பொருளாதாரம்னு வச்சுக்கலாம், இல்லை எந்த விதமானவனும் வச்சுக்கலாம், அந்த தகுதிக்கு ஏற்ற போல நீங்க உதவி செய்யுங்க, அது தப்பு இல்லை. ஆனால் உதவி செய்யாமல் இருந்துட்டாலும் அது பெரிய தப்பு. நம்ம இந்த பிறவியே மனித பிறவி எதுக்கு கற்றுக்கிறோம்னா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதான ஒரு உயிருக்கு நம்ம நன்மை செய்யணும், அதுக்கு தான் இந்த பிறந்துருக்கிறோம். அப்போ நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோம். அது அவரவர் தகுதிக்கு ஏற்ற போல. இப்போ ஒருத்தர் 100 பேருக்கு அன்னதானம் பண்றாரு, அது அவர் தகுதி, தப்பு இல்லை, அவர் செய்யட்டும், அவருக்கு பாராட்டுவோம், அவருக்கு கூட போய் கூட நம்ம உதவி பண்ணுவோம். ஒருத்தர் 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணுவார், அது நல்லது, தப்பு இல்லை, அவருக்கு நம்மளாம் முடிஞ்ச போய் உதவி செய்து அவர் கூட இருந்து ஒத்துழைப்போம். அது போல அவர் அவர் தகுதிக்கு ஏற்றா போல நம்ம உதவி செய்தோம்னா நமக்கும் நல்லது, உதவி பெறவங்களுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. அதனால் நம்மால் முடிந்த உதவியை தான் நாம் செய்யணும் வேண்டி அதை விட்டு தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் தலை கொடுத்துட்டு ஏதாவது வருத்தப்படாதீங்க. நம்மால் முடிஞ்ச உதவி செய்து நம்ம வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறுவோம் என்று உங்களை எல்லோரும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
ஐயா, நம்மால் முடிந்த ஒரு நல்ல உதவி செய்ய சொல்லிட்டு அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க. நானும் அதை பின்பற்றி அதே மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி பொதுமக்களும் அதை பின்பற்றி அதை பண்ணுவாங்க நான் நம்புறேன். நன்றி. அடுத்த எபிசோட்ல ஐயா மீண்டும் ஒரு நல்ல கேள்வி மூலியமா சந்திக்கிறேன். நன்றி.